Hi friends, welcome to AVA Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சுவையான காரப்பொடி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதே அளவு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு எம்டி பானலில் எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை நல்லா வறுங்க. நல்லா வறுப்பட்டு வரணும். அதாவது வந்துட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் நல்லா மொறுமொறுன்னு வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போது இதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பூடுவையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெள்ளைப்பூடோட கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி வறுபடணும். இப்போது கலர் சேஞ்ச் ஆகி வருது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே கடாயில் கொஞ்சம் உப்பை போட்டு பொரிய விடுங்க. இப்போ உப்பையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஆற விடுங்க, நல்லா ஆறட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். இப்போ கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், இந்த மாதிரி வரணும். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, நல்லெண்ணெய் விட்டு தான் அரைக்கணும். நல்லெண்ணெய் நிறைய விட்டு நல்லா அரைங்க. இப்போ இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான், சுவையான காரப்பொடி ரெடி. இதுக்கு நம்ம நிறைய நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் நிறைய ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நமக்கு சாப்பிட்றதுல அவ்வளோ உரப்பும் நமக்கு தெரியாது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே நல்லா நிறைய உள்ளே இறங்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.